வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மாப்பிள்ளை சம்பா அரிசியில எப்படி கஞ்சி செய்யலாம் அப்படின்னு. இதை porridge மாதிரி செய்ய போறோம், கொஞ்சம் ஸ்வீட் போட்டு. இன்னொரு வெர்ஷன் அது வந்து ஸ்வீட் இல்லாம இருக்கிறதும் இருக்கு. ஆனா நம்ம இன்னைக்கு ஈஸியா எப்படி porridge செய்ய போறோம் அப்படின்றத பார்க்க போறோம். இதுல நம்ம தோசை, புட்டு, பணியாரம் எது வேணாலும் செய்யலாம். இதை நம்ம red rice ன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. அயன் கண்டென்ட் அதிகமா இருக்கு, ஜிங்க் இருக்கு. அப்புறம் வந்து ப்ரெக்னெண்டா இருக்க லேடிஸ்க்குலாம் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுல வந்து ஹீமோகுளோபின் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு, அதாவது ரெட் பிளட் செல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் ரொம்பவே யூஸ் ஆகும். கேன்சர் வர்றதை தடுக்கும். அதனால இந்த மாதிரி அரிசி அடிக்கடி நம்மளோட டயட்ல எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி அரிசி தான் சாப்பிட்டு வளர்ந்துருக்காங்க. நம்ம டெய்லி இட்லி தோசைன்னு சாப்பிட்றோம்ல, அதெல்லாம் வந்து ஃபெஸ்டிவலுக்கு செய்யற ஒரு பலகாரம். அதை நம்ம டெய்லி food ஆக்கிட்டு இந்த மாதிரி டெய்லி சாப்பிட்றத அப்பப்ப சாப்பிட்றத மாத்துறதுனாலதான் நம்ம உடம்புல இருக்க எல்லா பிரச்சனையும் வருது. இதுக்கு நம்மளுக்கு எக்ஸாம்பிள் இது இன்னொன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வீட்டுல 12 புள்ள இருக்கும் போது தோசை இட்லியில சுட முடியாது, இந்த மாதிரி கஞ்சி வச்சுதான் கொடுப்பாங்க. ஆனா அது எவ்வளவு ஹெல்தி தெரியுமா? இது நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. வச்சிருக்கோம். இப்ப மாப்பிள்ளை சம்பா அரிசி இருக்குல்ல, அதை நம்ம இந்த ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் எடுத்து ஊற வச்சிருக்கோம். ஊற வைக்கும் போது நல்லா வாஷ் பண்ணிட்டு, குப்பை இருந்தால் எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டு அப்புறம் ஊற வைக்கணும். ஏன்னா அந்த ஊற வச்ச தண்ணியோடையே தான் நம்ம porridge பண்ணணும். அதனால இது நைட்டு முன்னத்து நாள் நைட்டே ஊற வச்சாதான் நல்லா வேகும். இங்கே பாருங்க, அதோட பேக்கேஜ் எப்படி வருதுன்னு. மாப்பிள்ளை சம்பா அரிசி, இதே மாதிரி கவுனி அரிசி கூட இருக்கும், கருப்பு கவுனி, நிறைய வகையான அரிசிங்க இருக்குது. அது எல்லாமே இதே மாதிரி தான் porridge மாதிரி பண்ணலாம். நீங்கள் இந்த அரிசி வச்சு தோசை செய்யலாம், இல்லைன்னா புட்டு செய்யலாம், நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிஷ்லாம் செய்யலாம். அதை அடுத்தடுத்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த porridge பண்ணுறத பார்க்கலாம். இந்த கவுனி அரிசி நான் வந்து கோயம்புத்தூரில் கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்கினேன். ஆனால் இப்போ வந்து கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரை ரிலையன்ஸ் வாங்கிட்டாங்க. ஆனால் இப்போ கிடைக்குமான்னு தெரியல. முன்ன வந்து கண்ணனில் எல்லா அரிசி வகைகளும் கிடைக்கும். இப்போ வந்து என்னன்னு தெரில. நீங்கள் வேணும்னா ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இதை நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காலையில் எப்படி பண்ணுறன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை நைட்டே கழுவி ஊற வச்சிட்டோம். நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த தண்ணியோட தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் தேங்காய் வச்சுக்கணும். அப்புறம் நான் இங்கே வெல்லம் வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணலாம், சர்க்கரை கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் நம்மளுக்கு ஹெல்த்தியாக நம்ம நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ கருப்பட்டியோ நம்மளுக்கு இனிப்புக்கு அளவு நம்ம போட்டுக்கலாம். நான் கரும்பு சர்க்கரை இங்கே இல்லை, தீந்துடுச்சு, அதனால வெல்லம் போடுறேன்.
சரியா? இது ஒரு அரை டம்ளர் வச்சுக்கோங்க. குப்பை இருந்தால் நீங்கள் வடிச்சிட்டு யூஸ் பண்ணுங்க, இல்லை அப்படின்னா அப்படியே கூட போட்டு கலந்துக்கலாம். இப்போது இதை நம்ம குக்கரில் வைக்க போகிறோம். கழுவி வச்சிருக்க தண்ணியோட தான் ஊற்றணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஏன்னா அது porridge இல்லையா? ஒரு கப்பு அரிசி எடுத்துட்டு அதுக்கு 4 கப்பு இது தண்ணி ஊற்றிட்டு நம்ம அடுப்பு ஆன் பண்ணுறோம். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது ஆவி வந்ததுக்கப்புறம் விசில் போட்டு ஒரு 4-5 விசில் விட்டுக்கோங்க, நல்லா மசிகிற அளவுக்கு உங்கள் குக்கர் பொறுத்து. இப்போ நம்ம கஞ்சி விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம் விசில் விட்றதுக்கு. இப்போ நம்ம அதுக்கு ஒரு சைடாக ஒரு டீ போட போகிறோம். அந்த டீ வந்து மல்லி சுக்கு காஃபி. அதாவது சுக்குன்னா காஞ்ச இஞ்சி போடுவாங்க, நம்ம ஃப்ரெஷ் இஞ்சியே போடுறோம். இந்த வைரஸ் அது இதுன்னு வருதுல்ல, அதுக்கெலாம் வந்து இந்த இஞ்சி ரொம்பவே நல்லது. இதை நம்ம தட்டிக்கலாம். இந்த மாதிரி சைடில் கட்டணும். இஞ்சி தட்டியாச்சு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிடுறோம். 2 சின்ன டம்ளர். இப்போ நம்மளுக்கு தேவையானது வந்து வரமல்லி, இது ஒரிஜினல் தேன், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, அப்புறம் டீத்தூள். இப்போ நம்ம தண்ணி இதாயிட்டிருக்கு. இதில் நம்ம வரமல்லியை ஒரு டீஸ்பூனுக்கு போட்டுடுறோம். போட்டுட்டு இஞ்சியும் போட்டுடலாம். இது நல்லா பாயில் ஆகி வரணும். பாயிலே வந்ததுக்கப்புறம் டீத்தூள் போட்டு இறக்கிறது தான். இது நம்ம பாயில் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம மல்லியும் ஜிஞ்சரும் போட்டோம். எப்படி கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த மல்லியோட எசன்ஸ் இறங்கணும். இதெல்லாம் வந்து வைரஸ் அது இதுன்னு சொல்கிறோம்ல, அதுக்கெல்லாம் இது கண்டிப்பாக குடிங்க. எம்டி ஸ்டொமக்கில் குடிங்க. கொலஸ்ட்ரால் கம்மியாகிறதுக்கு, தைராய்டு ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இப்போ நம்ம நல்லா கொதிச்சு வரும்போது கொஞ்சமாக டீ தூள் போட்டுறோம். லைட்டாக இது கலர் மாறி தாங்க வரணும், அவ்வளோதான். டீ தூள் போட்டு இப்படி கலர் மாறி வந்த உடனே ஆஃப் பண்ணிட்டு ஊற்ற வேண்டியது தான். நம்ம கப்பில் கொஞ்சம் ஹனி ஊற்றி வச்சுக்கிறோம். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. இது ஒரிஜினல் ஹனி. இப்போது நம்ம அதை வடிகட்டிடலாம். ஏற்கனவே ஹனி போட்டோம்.
இதில் ஹனி போட்டனால நம்ம இப்போ கலந்துக்கலாம். இதில் லெமன் கூட விடலாம். நீங்கள் ஒரு கப்பு டீ வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றுங்க. ஏன்னா அது கொதிச்சு வரும்போது கொஞ்சம் சுண்டிரும். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி வெந்துருச்சு, திறந்துட்டோம். இதில் நம்ம காய்ச்சி வச்சிருக்க வெல்லத்தை ஊற்றுறோம். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. இதை ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் அடுப்பு பற்ற வச்சு இதை கிளறி விட்டுட்டு இங்கே பாருங்க, இப்போ வந்து நம்ம வெல்லம் ஊற்றியாச்சு. நல்லா கொதிச்சு வரும்போது தேங்காய் துருவல் போட்டுறோம். தேங்காய் துருவல் போட்டு ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம், உடனே ஆஃப் பண்ணிடலாம். இதை
பிரேக்ஃபாஸ்ட்.
தேங்காய் துருவல் நம்ம போட்டாச்சு. இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இதில் நம்ம பால் கூட ஊற்றலாம். ஆனால் நம்ம ஊற்றல, பால் ஊற்றினா இன்னும் கெட்டியாக நல்லா சூப்பராக இருக்கும். இதில் நம்ம காஞ்ச கிரான்பெரிஸை கார்னிஷ் பண்ணிடுவோம். இந்த மாதிரி காலையில் ஏதாவது நட்ஸ் ஆட் பண்ணால் ரொம்ப நல்லது. நட்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸு தனியாக கொடுங்க, ஏதாவது இட்லி தோசை சாப்பிடும் போது. இல்லைன்னா இந்த மாதிரி porridge செஞ்சால் அதில் போட்டுருங்க. பாதாமை இந்த மாதிரி துருவி போட்டுடலாம். இதோ சூப்பரான மாப்பிள்ளை சம்பா போரேஜும் சுக்குமல்லி காஃபியும் இந்தாங்க, எடுத்துக்கோங்க, சாப்பிடுங்க.
இப்போ நான் இதை எடுத்து சாப்பிட போகிறேன்.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
பார்க்க போகிறேன்.
சூடாக இருக்கா?
சூடாக இருக்குது.
நல்லா பிடிச்சிக்கோங்க.
அரிசி நல்லா வெந்திருக்குங்க. இதோட இந்த கேன்பெரிஸும் போட்டதுனால இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா சுவையாகவும் இருக்குது வெல்லம் போட்டதுனால. நீங்களும் இது மாதிரி நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டு உடம்பு நல்லா வச்சுக்கோங்க.
இந்த சுக்குமல்லி காஃபி குடிச்சு காட்டுங்க. குடிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஹனி போட்டிருக்கு.
இதுவும் நல்லா எசன்ஸ் ரெண்டும் நல்லா இறங்கியிருக்குங்க. அதே மாதிரி ஹனியும் நல்லா சேர்ந்துருக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி குடிங்க. இந்த வைரஸ் அதெல்லாம் வந்து அண்டவே அண்டாது இந்த மாதிரி டீயெல்லாம் குடிச்சிங்கன்னா. ஸோ நீங்களும் என்னோட சேர்ந்து குடிங்க.
இது நீங்கள் குடிச்சு ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த போரேஜும் சுக்குமல்லி டீயும். இது வந்து கொலஸ்ட்ராலும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் டெய்லியுமே இதை குடிக்கலாம். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் இனிமேல் ஏதாவது வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், இல்லைன்னா வராது.
வராது.
Thank you.